கோலாகலமாக கொண்டாடப்பட்ட மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் ஆதித்தன் பொங்கல் விழா. மலேசிய இந்து தர்ம மாமன்றம் பேரா மாநில பேரவையின் ஏற்பாட்டில் தேசிய ஆதித்தன் பொங்கல் விழா சித்தியாவான் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காலையில் தொடங்கிய பொங்கல் விழா பசு மற்றும் கன்றுக்குட்டிக்கு பாரம்பரிய முறைப்படி கோபூஜை செய்யப்பட்டு தொடங்கியது. சித்தியாவான் இஸ்கான் தலைவர் கோகுலேஷ் பிரபு இக்கோ பூஜையை பக்தி மனம் கமல மாட்டுப் பொங்கலையும் செய்து வைத்தார்.
பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி முக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஆலய வளாகத்தில் வைக்கப்பட்ட மூன்று பொங்கல் மலேசிய இந்து தர்ம மாமன்றம், மலேசிய இந்து சங்கம், மாமன்ற இளைஞர் பிரிவினர் ஆகியோர் இணைந்து வைத்தனர் குறிப்பிடத்தக்கது. பொங்கல் வைபவத்திற்கு பிறகு பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள் தொடங்கின. சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என எல்லா தரப்பினர்களும் பங்கு கொள்ளும் வகையில் போட்டி விளையாட்டுகள் நடந்தன. உரியடித்தல், கோலம் போடுதல், பூ தொடுத்தல், தண்ணீர் குடம் எடுத்து நடத்தல், தலையில் கரகம் வைத்து நடத்தல், முரத்தில் கச்சான் புடைத்தல், கை கட்டி வடை சாப்பிடுதல், சாக்கு ஓட்டம், கயிறு இழுத்தல் என பதினெட்டு வகையான போட்டிகள் நடைபெற்றன. அத்தனை போட்டிகளிலும் வந்திருந்த சிறுவர்களும் தாய்மார்களும் தந்தைமார்களும் கன்னிப்பெண்களும் மிக ஆர்வமாக பங்கெடுத்தனர். ஒவ்வொரு விளையாட்டும் நமது கலை கலாச்சார பாரம்பரிய பண்பாட்டு விழுமியங்களை பறைசாற்றுவதாக இருந்தன. பருவாஸ் நாடாளுமன்ற இந்திய நல பொறுப்பதிகாரி தினகரன் கோவிந்தசாமி சிறப்பு வருகை புரிந்து சில பாரம்பரிய விளையாட்டுகளிலும் உற்சாகமாக கலந்து சிறப்பித்தார்.
மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்றில் இன்று பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் நிகழ்வு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேரா மாநில தலைவர் மதிப்பிற்குரிய ஆசிரியர் திரு கிருஷ்ணன் தலைமையிலே பேராக் முழுவதும் இருக்கக்கூடிய அருள் நிலையத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து பேராளர்களுக்கும் இந்த நேரத்திலே பருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரின் இந்திய நலப்பிரிவு சிறப்பு அதிகாரி என்ற முறையிலே எனது மனமார்ந்த நன்றியும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இவ்விழாவை மலேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் மாண்புமிகு செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி உரையாற்றி நிறைவு செய்து வைத்தார். அவர் தமதுரையில் மறந்து போன பல விளையாட்டுகளை மீண்டும் ஜாமகப்படுத்திய விழாவாக இப்பொங்கல் விழா அமைந்துள்ளதாக புகழாரம் சூட்டினார். நமது பாரம்பரியங்களை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது நமது முக்கிய கடமைகளில் ஒன்று என வலியுறுத்தினார். அவ்வகையில் மாமன்றம் ஆற்றி வரும் பணியினை பாராட்டுவதாக குறிப்பிட்டார்.